இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. பெரும்பாலும் நம்ம இந்த ராசியில் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. என்னம்மா நாங்களே இந்த ராசியில் பிறந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. கும்பம் அப்படிங்கிறது அந்த கோபுரத்தில் இருக்கிற அந்த கலசம், அந்த கலசம் மாதிரி தான் உங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே உயர்ந்து நிற்கக்கூடியதாக இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கிட்ட நிறைய பொறுமை, ரொம்ப நிதானம், சுதந்திரமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படணுங்கிற ஒரு ஆர்வம், மற்றவங்களுக்கு உதவுறது, இந்த பண்புகள் எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஓவியம் வரைகிறது, பெரும்பாலும் இந்த கோவிலில் இந்த சிற்பங்கள்லாம் வடிவமைப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட ரொம்ப பொறுமை இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால எப்பவுமே நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுதந்திரமான மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அத்தனை விஷயங்களும் செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய உழைப்பை பிடுங்கி முன்னுக்கு வர மாட்டாங்க. தன்னால் உயர முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு நபராக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாருடைய உழைப்பையுமே அதிகம் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. என்னால் இதை செய்ய முடியும், என்னால் இதை சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் உள்ள நபராக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு 40-45 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இவங்க ஒரு அளவுக்கு முன்னுக்கு வரக்கூடிய யோகம் உள்ள ஒரு நபர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த எல்லையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த எல்லையை இந்த வயதுக்குள்ளே அடையக்கூடிய யோகம் இருக்குது. பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எல்லோருடைய ஆதரவும் கிடைக்கும். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெயர், நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
நீங்கள் கணக்கம்பட்டி சித்தரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய ஜீவ சமாதியில் போய் எத்தனை டைம் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க? அங்கே போய் நீங்கள் ஜீவ சமாதியை வழிபட்டுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் எந்த இயரில் பிறந்தீங்க, எந்த இடத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சனி பகவான், ராகு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியனும் புதனும், சுகஸ்தானத்தில் குருவும் சந்திரனும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கிரக நிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எத்தனை தோல்விகள் வந்தாலும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இலக்கு என்னமோ அதை நோக்கி தான் நாங்கள் பயணிப்போம் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மனக்கவலை படிப்படியாக குறையும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பீங்க. அந்த தெளிவான முடிவு இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வருகின்ற வாரம் மத்தியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு சந்தோஷமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் தரக்கூடிய விஷயங்கள் இந்த வாரத்தில் நிறைய வர இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுற ஒவ்வொரு விஷயமே மற்றவங்க பாராட்டுற மாதிரி இருக்கும். மற்றவங்களுடைய உதவியும் இந்த டைமும் கிடைக்கும். மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கும்பராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம், உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் பணியில் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அந்த பொறுப்புகளை கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் டென்ஷன் படுத்துகிற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை இந்த டைமு செய்வாங்க. கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை இந்த டைமு பாராட்ட வேண்டாம். நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி முக்கிய முடிவுகளை எடுங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ஈகோ போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒருவருக்கொருவர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு இருக்கும். பிள்ளைங்க மூலிமா கூட ஏதாவது பெருமை சேர்க்குற மாதிரி ஒரு நல்ல விஷயம் வருகின்ற வாரத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நடக்கும். பெண்கள் இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் வந்தால் கூட ஓரளவுக்கு அதை நீங்கள்லாம் சமாளிச்சிருவீங்க. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் உயர்கல்விக்காக தேவையான அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பணம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது, என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம இதை படிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு அமௌண்ட்டு வேணுமே, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் கவலையாக இருந்திருப்பீங்க. அது எல்லாம் அதற்கான உதவிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி மாணவர்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. முக்கிய பாடப்பிரிவுகள், முக்கியமாக எந்த பிரிவை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முக்கிய மேல் படிப்பை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ஆசிரியரும் உங்களுடைய பெற்றோர்களும் ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிலருக்கெல்லாம் கொடுத்த வாக்குறுதியை இந்த காலகட்டத்தில் காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மீது ஆத்திரம் கொள்ள வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் எந்த காரணத்துக்கு கொண்டு வந்து கோபத்தையோ ஈகோவையோ பாராட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருங்க. கோபம் வருது அப்படின்னா கூட கொஞ்சம் நிதானத்தை வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். அவசர அவசரமாக கோவப்பட்டு நீங்கள் ஒரு வார்த்தையை பேசிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன மன உளைச்சலை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நிதானமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இடமாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் கேட்டுட்ருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த இடமாற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறி முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட வீட்டில் பர்மிஷன் கேட்குறது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புதிதாக வீடு கட்டுறீங்க அல்லது மனை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தூங்கலாம். அதற்கான முன்னேற்பாடுகளையாவது இந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. நீண்ட நாள் யோசனை ஒன்று இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய பொருளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பொருள்கள் மிஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சில பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் ஏற்படும். ஏன்னா மனதில் ஒரு விதமான குழப்பம், அமைதி இல்லாத காரணத்தினால தூக்கமின்மை பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகா, தியான பயிற்சி இந்த மாதிரி செய்யுங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் மே மாதம் 8, 9, 10ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.